கின்றவனை அங்கீகரிப்பது பிரபஞ்ச மகாசபை என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி, விஸ்வமித்திர மகரிஷி திருவடிகள் போற்றி, அம்மை திருவடிகள் போற்றி. ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐயா வந்து ஒரு நீங்கள் தான் நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயந்தான், ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்குள்ளே வந்து ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. இவ்வளவு இப்படி ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கிறது. எங்களுக்கு முதல்ல இப்படி ஒரு தமிழக அளவில் அனைத்து கிளை சபைகளுடைய உறுப்பினர்கள் நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு தென்காசியில் நடைபெற்றது அப்படிங்கிற வாய்ப்பு எங்களுக்கு வழங்கியதற்கும் அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமாக உங்களுடைய பாதத்தின் பணிஞ்சு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சில குறைகள் கூட இருக்கலாம், எது இருந்தாலும் எங்களிடம் நீங்கள் தெரிவிக்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய பிளான் பண்ண முடியலை, இருந்தாலும் எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறோம். அதனால் உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட சொல்லுங்கள், அதை செய்ய தயாராக இருக்கோம். பெட்ஷீட்டு தலைவாணி எதுவும் அடிஷ்னலாக வேணும்னா சொல்லுங்கள், இப்போ உடனடியாக ஏற்பாடு பண்ணிடுவோம். அதே போல் உணவு வந்து இப்போ தயார் நிலையில் இருக்குது, சாப்பிட்றலாம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே ஃபால்ஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியும். காலையில் இறைச்சி குளிக்க போனோம் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமே அஞ்சு மணிக்கு முன்னாடியே குளிச்சுட்டு வந்துடுங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக வாகனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நான் இப்போ ஊருக்குள்ளே போயிட்டு வரும்போது கடுமையான டிராஃபிக்கு, அதனால் எல்லா இடத்துலையும் குளிக்கிறது அவ்வளவு ஈஸியாக இருக்காது. உங்களுக்காகவே அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஒரு ப்ர தனிப்பட்ட முறையில் அந்த ஒரு அருவி இருக்குது. அதானே?
சொந்த அருவி இருக்கு.
ஆமாம், சொந்த அருவி. அந்த அம்மா அவங்க இருக்காங்க இருக்காங்கல்ல, அம்மா போயிட்டாங்களா? ஆமாம், அவங்க இந்த கட்டடத்தினுடைய ஓனர், அவங்களுடைய ஏற்பாட்டில் உருவாக்கப்பட்ட அருவி அது. ஐயாவுடைய அருவி தான், அகத்தியர் அருவி தான்.
எல்லாம் எல்லாமே அகத்திய பெருமான் தானே ஏற்படுத்தியிருக்காரு.
அகத்தியர் அருவி என்று நாமம் சூட்டிவிடலாம்.
ரொம்ப மகிழ்ச்சியா பேர் வச்சு போர்டு வைக்க சொல்லிடுவாங்க. அப்போ ஆமாம் ஆமாம், அவருடைய கமண்டலத்திலேருந்து வந்தது தானே எல்லாமே.
எல்லா பால்ஸும் அகத்திய பெருமான் விட்ட பால்ஸ் தான். ஆமாம்.
அதனால் அனைத்தும் அவரே. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா இருக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சித்தர்கள் பேசுகிற மாதிரி தெரியல, ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி நாங்கள் கீழே உட்காந்து பிரமிச்சு போய் உட்காந்துருக்கோம்.
அதனால் காலையில் வந்து அஞ்சு மணிக்கு முன்னாடி குளிக்கணும்னா நீங்கள் வெளியில் உள்ள ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்துடுங்க. போனீங்கன்னா வாகனத்தை எடுக்க முடியாது, மாட்டிக்கிடுவோம். மற்றபடி இந்த ஃபால்ஸை யூஸ் பண்ணி காலையில் குளித்து நீங்கள் வழக்கம் போல் கிளம்பிடுங்க. எட்டரைக்கு உணவு ரெடியாக இருக்கும், சகோதரி இது பண்ணிடுவாங்க. ஒம்பதரை மணிக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு கேள்விகள் நிறையா கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ முடிஞ்சிட்டுன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் வெளியில் சேர் போட்டு ஓப்பனில் கூட ஒரு சத்சங்கம் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம்.
சித்தனோடு தனியாட தனியாக உரையாட விரும்புபவர்கள் உரையாடலாம், உபதேசம் பெற விரும்புபவர்கள் பெறலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
உணவு
ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாம், அது நம்ம ஏற்பாடு பண்ணணும்.
அது இங்கேயே உள்ளுக்குள்ளே அங்கே ஆட்க படுத்து கிடந்தாலும் உள்ளேயே வச்சு எல்லாருமே வந்து உரையாட ஆசைப்படுவாங்க. அதுவும் திருச்சியிலேருந்து ரொம்ப ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுகள் நடக்கும். அப்போ இவங்களும் இயல்பில் கூட இருப்பாங்க, சீடர்களும் நூல்தாங்கும் சீடர்களும் கூட இருந்து அவங்களும் இயல்பில் உரையாடுவாங்க அப்படின்னு சொல்லி.
சித்தர்கள் உள்ளிருந்துதான் உரையாடி கொண்டிருப்பார்கள் இயல்பு நிலையிலும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
நண்பன் போல் என்று உரைத்தான் சீடன். நிச்சயமாக பிரபஞ்ச மகாசபையின் சீடர்களோடு அகத்தியன் நண்பனாகவே உலா வருவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைவனை சரிக்கு சரியாக சமமாக அமர வைத்து உரையாடக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சமன் நூல் குடைத்த பிரபஞ்ச மகாசபை. அச்சபையின் ஆசான் உடன் இருக்கின்ற பொழுது சிரிக்காதடா சீடனே. அச்
எதற்காக வச்சிருக்கீங்க?
மத்தியம் நடந்த நிகழ்வின்
அச்சித்தனோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது நிச்சயமாக இறையாளர்களாகவே சீடர்கள் இருப்பார்கள் என்று உரைத்து மகிழ்ந்து எழுகின்றோம்.
ஜி
ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை வந்து எனக்கும் தெரியாது, நாளைக்கு உங்கள்கிட்ட தனியாக சொல்லுவாங்க.
அது அகத்தியரின் அருள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவநாடியில் வந்து ஒரு கேள்வியை கேட்கும்போது அவரோட உரையாடும் போது அங்கேருந்து வரக்கூடிய ஒரு பதிலை வந்து அதுவே மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதுவே பிரமிச்சு பல நாட்கள் இருக்கும்போது அகத்திய பெருமான் வந்து நேரடியாக உரையாடுற ஒரு பாக்கியம் அது வந்து அது அதை வார்த்தைகளால் உணர்த்த முடியலை எங்களால். நாங்கள் எல்லாருமே பாக்கியம் பெற்றவர்கள். அகத்திய பெருமானோடு இன்று ரெண்டு நாளாக இருந்து சிவமகா வாலை சித்தரோடு, அதே போல் விஸ்வமித்திர மகரிஷியோடு, எப்போவுமே வித்து விஸ்வமித்திர மகரிஷியினுடைய அந்த ஆடியோவை கேட்கணும் அப்படின்னாலே கொஞ்சம் பயந்து போய் தான் கேட்போம். ஏன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி ஒரு குழந்தை முகத்தோட இன்றைக்கி வந்து ஒரு முழுமையான ஒரு ஆசி கொடுத்துருக்காங்க. நாளைக்கும் இது நிகழணும், தொடரணும் அப்படிங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிட்டு உணவருந்த அனைவரையும் அழைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது குற்றால சாரல்ல எல்லாரும் மகிழ்ச்சியில் நினைத மாதிரி ஆன்மீக ஞான உரையிலும் எல்லாம் மகிழ்ந்திருந்து எல்லாரும் இன்புட்டு இருக்கிறதுக்காக எல்லாரும் காமெடி பண்ணி நகைச்சுவையோட சித்தர்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு அவங்க செய்தாங்க. நாளைக்கும் அந்த நிலை தொடரும். இது வந்து இன்னும் குற்றாலத்தில் கூடிய சற்சங்கம் ஃபுல்லாகவே மகிழ்ச்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அதாவது மக்களோட மக்களாக இருந்து பயணப்படதான் சிவசபை அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாங்க. அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி பழகுங்க, பழகி பாருங்க, இல்லாட்டி இல்லாட்டி பிடிக்கலைன்னா போய்கிட்டே இருங்க அப்படிங்கிறத சொல்லி நல்லா பழகுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையோட முடிப்போம்.